WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் Fastrack taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
இந்த ghilli re release வந்து விஜயோட trisha ரொம்ப கொண்டாடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு ஒரு இன்னோசன்ட் trisha இருக்காங்கல்ல, இப்போ அவங்க அவங்கள்ட்ட வந்து ஒரு இந்த அழகு இன்னும் மாறவே இல்லை. trishaவுக்கு வயசு ஏறவே இல்லை, அப்படியே தான் இருக்காங்க. அதில் நீங்கள் trisha பார்க்கணுமே, இவ்வளோ அழகாக இருப்பாங்க. trishaவுக்கும் விஜய்க்கும் ஒரு நல்ல நட்பு உருவாங்கினது அந்த படத்தில் தான். படத்தை வந்து கடைசியாக அப்படி போட்டு பார்த்துருக்காங்க எடிட்டிங்கில். பார்க்கும் பொழுது விஜய்க்கு வந்து கொஞ்சம் உறுத்தலாகி போச்சு. என்னடா பிரகாஷ்ராஜ் ஹீரோவா நம்ம ஹீரோவாங்கிற இடத்துக்கு வந்துட்டார். அவருடைய போர்ஷனை ஏதாவது குறைக்க முடியுமாங்கிற மாதிரி. இந்த படம் தான் அவருடைய முதல் ஆக்ஷன் படம்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் தான் ஒரு பேரரசு வந்தார், அப்புறம் டைரக்டர் ரமணா, இவங்க எல்லாமே அவர் வந்து ஆக்ஷன் பாதைக்கு கொண்டு போனாங்க. முதல்ல அவர் ஆக்ஷன் ஹீரோ ஆக்குனது தரணி தான். ஸோ அந்த படத்தில் வந்து பெரிய நடிகராக அவர் இல்லைன்னா கூட சில இடங்களில் ஏன் இவர் வந்து நடுவில் நடுவில் பேசுகிறாருன்னெலாம் நினைக்காம அவர் அனுமதிச்சது தான் அந்த காமெடி ஒர்க் அவுட் ஆச்சு. பஞ்சு டைலாக்கெல்லாம் முதல்ல விஜய் பேசுனதே அந்த படத்தில் தான். அதுக்கப்புறம் தான் பேரரசு வந்து அவரை வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போய் பஞ்செல்லாம் பேச வச்சு. பட் அந்த மாதிரி சில சில பெருமைகளுக்குரிய படமாக அது இருந்துச்சு. தரணி என்னெல்லாம் சொன்னாரோ அவ்வளவும் விஜய் கேட்டார். இன்றைக்கெல்லாம் நீங்கள் அப்படி வந்து அவர் அந்த இடத்துல வைக்க முடியாது. என்ன இப்போ போய் சொன்னீங்கன்னா ஒரு கதையை கேட்பார், அவருக்குன்னு ஒரு ஒரு இமேஜ் இருக்கு இல்லையா. அதுக்கப்புறம் வந்து குருவின்னு ஒரு படம் பண்ண, அதில் வந்து விஜயின் தலையீடு நிறைய இருந்ததுன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் அந்த படமே ஃபெயிலியர் ஆச்சுன்னுலாம் சொல்லுவாங்க. குருவியோடு தரணியுடைய லைஃபே முடிஞ்சிடுச்சு. ஏக்கர் கணக்கில் போட்டிருந்தாங்க அந்த செட். சும்மா ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு பத்து பில்டிங்கை கட்டி ஒரு லைட் ஹவுஸை கட்டினாங்கன்னா நம்ம அதில் ஒரு பெரிய பிரமிப்பு இருக்காது. ஃபுல்லாக கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் ஒரு பெரிய செட்டு அது. அப்போ எல்லாரையுமே இன்னொன்று வந்து செட்டு சினிமாவில் எப்படின்னா,
சார், கில்லி படம் Re-Release ஆகி கமலா தேட்டரை பொறுத்த வரைக்கும் எல்லா ஷோவுமே ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. பொதுவாக அந்த Re-Release அப்படின்னா அந்த படங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கும். ஏன்னா பெரிய ஹிட் அடிச்சுக்கணும், எப்போ பார்த்தாலும் இது ஒர்த்துடா அப்படின்னு மாதிரி இருக்கும். ஸோ கில்லி படத்தை ஒரு பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் ஒர்த்து, இது எப்போ படம் ரீரிலீஸ்க்கு கரெக்டு தான் தம்பி அப்படின்னா நீங்கள் என்ன சார் சொல்வீங்க?
அந்த படத்தில் வந்து பிரகாஷ்ராஜ் trishaவை விரட்டிட்டு வர்ற அந்த காட்சி தான் ஞாபகத்தில் இருக்குது. அதுவும் அந்த செல்லம் அப்படிங்கிற அந்த இப்போவும் ஒரு மேடையில் ஏறினாருன்னா அந்த படம் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு, அந்த செல்லங்கிற வார்த்தையை வந்து இப்போவும் ஒரு ஃபாலோ பண்ணுறாருன்னா அந்த படம் வந்து எவ்வளோ பெரிய தாக்கத்தை கொடுத்துருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். அன்றைக்கி மிகப்பெரிய ஹிட்டு. தரணி வந்து டாப்பில் இருந்தார். இன்றைக்கி எப்படி லோகேஷ் கனகராஜ் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அன்றைக்கி அவர் இருந்தார். அவருடைய முதல் படம் வந்து எதிரும் புதிரும்னு ஒரு படம் பண்ணார். அது பெருசாக போகல. அவர் வந்து ஆர் வி உதயகுமார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்து அதுக்கப்புறம் வெளியில் வந்து பண்ண படம் தான் அந்த எதிரும் புதிரும். மம்முட்டி நடிச்சிருந்தார். அது சரியாக போகலை. அப்போ அவர் பேர் வந்து ரமணி. அதுக்கப்புறம் தான் அவரை வந்து தரணின்னு மாற்றிக்கிட்டு தில் படம் பண்ணுறார். விக்ரம் வந்து அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு.
அதனால் ஒரு கதையை சொல்லி விக்ரம் வந்து அன்றைக்கி விஜயோட பெரிய நடிகர். விஜய் வந்து வளர்ந்து வந்துட்டுருக்காரு, விக்ரம் வளர்ந்து எங்கேயோ இருக்கார் அந்த இடத்துல. அப்படிப்பட்ட காலகட்டம் அது. தில்லு வந்து அதிரி புதிரியான ஹிட்டு, திரும்புகிற இடம்லாம் ஒரே தரணி புகழாக பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி ஒரு ஸ்பீடு இருக்கும் அந்த படத்தில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தூள், தூளில் வந்து காமெடி, பாட்டு, ஃபைட்டு அப்படி இருக்கும். அந்த காம்பினேஷன் இருக்குல்ல, அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் அந்த படம். அதில் விவேக்குடைய காமெடியெலாம் இப்போவும் நீங்கள் பார்த்து அப்படி ரசிக்க.
இப்போ வரைக்கும் போயிட்டு தான் சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் தான் வந்து ரஜினி கூப்பிட்டு கதை கேட்குறாரு. தரணிகிட்ட வந்து ரஜினி கூப்பிட்டு ஒரு படம் பண்ணலாமா அப்படின்ட்டு போகிறாங்க, பேசுகிறாங்க. அந்த பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கும்போதே ஏஎம் ரத்னம் வந்து நம்ம ஒரு படம் பண்ணலாம், விஜயை வச்சு பண்ணலாம் அப்படிங்கும்பொழுது சரி ரஜினிக்கு பிறகு பண்ணிக்கலான்ட்டு இங்கே வர்றார். வந்து தான் அப்போது இவர் ஒரு கதையை சொல்ல அவங்க இது நல்லா இருக்குமா அப்படி இப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது ஏஎம் ரத்னம் வந்து ஒரு சஜஷன் சொல்கிறார். ஒக்கடுன்னு ஒரு படம், தெலுங்கில் மகேஷ் பாபு படம், பெரிய ஹிட்டு அங்கே. இந்த ஒக்கடு படத்தை வந்து ரீமேக் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி அந்த ரீமேக் தான் கில்லி.
சார், சின்ன வயசில் கில்லி படம் பார்க்கும்போது அந்த ஹவுசிங் போர்டுக்கு மேலே அந்த மொட்டை மாடியில் வந்து கொக்கர கொக்கரக்கோ சாங் பாடும், பின்னாடி வந்து லைட் ஹவுஸ் லைட் அப்படி சுற்றிட்டு இருக்கோம். அந்த ஆம்பியன்ஸை பார்க்கும்போது ஏய் இதெல்லாம் சென்னையில் ஷூட்டிங் எடுத்தாங்க போல், மெரினா பீச் பக்கத்தில் லைட் ஹவுஸ் பக்கத்தில் இந்த இடம்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் பெருசாக நாங்கள் பேசினோம். ஆனால் இப்போ சமீபத்தில் எல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, அதெல்லாம் செட்டு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உண்மையா சார்? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எனக்கு ஞாபகம் இருக்குது, அந்த செட்டுக்கு நாங்கள்லாம் எங்கள் பத்திரிகையாளர்கள்லாம் கூப்பிட்டு போனாங்க. ஒரு இருபது முப்பது பேர் போய் அந்த செட்டை பார்க்கும்போது அந்த நான் இங்கேருந்து பஸ்ஸில் கூப்பிட்டு போனாங்க. இறங்கினோடனே எங்களுக்கு அப்படி ஒரு பிரமிப்பு. ஏன்னா ஏக்கர் கணக்கில் போட்டிருந்தாங்க அந்த செட்டை. சும்மா ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு பத்து பில்டிங்கை கட்டி ஒரு லைட் ஹவுஸை கட்டினாங்கன்னா நம்ம அதில் ஒரு பெரிய பிரமிப்பு இருக்காது. ஃபுல்லாக கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் ஒரு பெரிய செட்டு அது. அப்போ எல்லாரையுமே இன்னொன்று வந்து செட்டு சினிமாவில் எப்படின்னா ஒரே நேரத்தில் ஐம்பது பேர் ஏறினா விழுந்துரும் புழக்குன்னு. அந்த மாதிரி செட்டு கிடையாது. அவ்வளோ பேர் மேலே ஏறி பாருங்கன்ட்டாங்க. இப்போ அவ்வளோ பேர் மேலே ஏறி பார்க்குறோம், எங்களுக்கு முன்னாடி ஒரு ஐம்பது பேர் நிற்கிறாங்க. அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான செட்டு அது. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதில் தான் முக்கியமான போர்ஷன்லாம் அவங்க எடுத்தாங்க. அப்புறம் அந்த மதுரையில் ஒரு த்ரிஷாவை கடத்திட்டு வர்றதெல்லாம் அப்புறம் வெளியில் எடுத்தது. அந்த செட்டுக்கான போர்ஷன் வந்து ரொம்ப விறுவிறு விறுவிறுன்னு இருக்கும். வீட்டில் கொண்டு வந்து அவங்கள ஒளிச்சு வச்சுருப்பார். அவங்க அப்பா வந்து போலீஸ் அதிகாரி, இவர் வந்து அவருக்கு தெரியாமலே அந்த பொண்ணை அங்கே கொண்டு வந்து வச்சுருப்பார். ஸோ அந்த ஏரியா அதில் வந்து விஜயை ஒரு இடத்துல நம்ம பாராட்டணும். ஏன்னா படத்தில் இந்த தாமு காமெடியெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓட்டேரி நரி.
ஓட்டேரி நரி டயலாக் பேசும்பொழுதே அவர் கவுண்டர் கொடுப்பார் விஜய்க்கு. அதெல்லாம் விஜய் வந்து அனுமதிச்சார். அன்றைக்கி வந்து ஒரு பெரிய நடிகர்லாம் கிடையாது. அதுக்கு முன்னாடி ஹிட்டெல்லாம் கொடுத்துட்டா கூட இந்த படம் தான் அவருடைய முதல் ஆக்ஷன் படம்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் தான் ஒரு பேரரசு வந்தார், அப்புறம் டைரக்டர் ரமணா, இவங்க எல்லாமே அவர் வந்து ஆக்ஷன் பாதைக்கு கொண்டு போனாங்க. முதல்ல அவர் ஆக்ஷன் ஹீரோ ஆக்குனது தரணி தான். ஸோ அந்த படத்தில் வந்து பெரிய நடிகராக அவர் இல்லைன்னா கூட சில இடங்களில் ஏன் இவர் வந்து நடுவில் நடுவில் பேசுகிறாருன்னெலாம் நினைக்காம அவர் அனுமதிச்சது தான் அந்த காமெடி ஒர்க் அவுட் ஆச்சு படத்தில். ஸோ அந்த மாதிரி பண்ணார். பட் அதில் இன்னொரு மறக்க முடியாத விஷயம் என்னென்னா, படத்தை வந்து கடைசியாக அப்படி போட்டு பார்த்துருக்காங்க எடிட்டிங்கில். பார்க்கும் பொழுது விஜய்க்கு வந்து கொஞ்சம் உறுத்தலாகி போச்சு. என்னடா பிரகாஷ்ராஜ் ஹீரோவா நம்ம ஹீரோவாங்கிற இடத்துக்கு வந்துட்டார். வந்துட்டு அப்போ டவுட் ஆகி தரணியை கூப்பிட்டு, இது என்னங்க இப்படி இருக்குது, அவருடைய போர்ஷனை ஏதாவது குறைக்க முடியுமாங்கிற மாதிரி அப்போ பேசியிருக்காங்க. எஸ்சிஎஸ்சியும் சரி தம்பி ஏதோ ஃபீல் பண்ணுறாப்புல என்னன்னு பார்ப்போம்லாம் பார்த்துட்டு சும்மா லைட்டாக கொஞ்சம் கை வைக்க முடியுமாங்கும்போது அப்போ தரணி கன்வின்ஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் வந்து வில்லன் அப்படி இருந்தால் தான் நீங்கள் கடைசியாக அவர் அடிக்கும்போது அது கன்வின்சிங்காக இருக்கும், இல்லைன்னு வச்சிங்களேன் இந்த படமே ஃபெயிலியர் ஆயிரும். ஸோ அதை எந்த அளவுக்கு வில்லன் ஸ்ட்ராங்காக இருக்கானோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கான ஒர்த்து இருக்குது அப்படின்லாம் பயங்கரமாக எடுத்து சொல்லி அதுக்கப்புறம் தான் சரி ஓகே இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு விஜய் வந்திருக்கிறாரு. இதில் பெரிய ஆச்சரியம் என்னென்னா, அந்த படத்தில் தரணி என்னெல்லாம் சொன்னாரோ அவ்வளவும் விஜய் கேட்டார். இன்றைக்கெல்லாம் நீங்கள் அப்படி வந்து அவர் அந்த இடத்துல வைக்க முடியாது. என்ன இப்போ போய் சொன்னீங்கன்னா ஒரு கதையை கேட்பார், அவருக்குன்னு ஒரு இப்போ ஒரு இமேஜ் இருக்கு இல்லையா? ஸோ இது வேணும் வேணாம், இதை மாற்றுங்க அதை மாற்றுங்கலாம் சொல்லுவாங்க இல்லையா? பட் அன்னைக்கு இந்த படத்தை பொறுத்தளவுக்கு அவர் சொன்ன ஒரே சஜஷன் வந்து இதுதான். அவருடைய கேரக்டர் கொஞ்சம் பெருசாக இருக்குது, அவர் ஹீரோவா நான் ஹீரோவாங்கிற மட்டும் கேட்டு விட்டார். அதுக்கப்புறம் வந்து குருவின்னு ஒரு படம் பண்ணாங்க. அதில் வந்து விஜயின் தலையீடு நிறைய இருந்ததுன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் அந்த படமே ஃபெயிலியர் ஆச்சுன்னுலாம் சொல்லுவாங்க. குருவியோடு தரணியுடைய லைஃபே முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அவர் பெருசாக யாருமே படம் கொடுக்கலையே.
ஒரு படத்தை பொறுத்த வரைக்கும் அது ஹிட் ஆயிடுச்சுன்னா மக்கள் தூக்கி வச்சு கொண்டாடுறது யாருன்னா டேரக்டரை விட ஹீரோவை தான். ஹீரோ வேற லெவலில் பண்ணிட்டார் அப்படின்னு. ஆனால் கில்லி படத்தை பொறுத்த வரைக்கும் ஹீரோவுக்கு இணையாக மேபி ஹீரோவோட அதிகமாக கூட பிரகாஷ் ராஜா தூக்கி வச்சு கொண்டாடினதா மக்கள் சொல்கிறாங்க. அந்த டைமில் படம் ரிலீஸ் ஆகிறப்ப எப்படி சார் இருந்துச்சு பிரகாஷ் ராஜ் அவங்களுக்கான வரவேற்பு?
அதாங்க தியேட்டரில் வந்து ஒரு பக்கம் விஜய்க்கு கைத்தட்டல்னா இன்னொரு பக்கம் பிரகாஷ்ராஜ் வர்ற சீன்லாம் கைத்தட்டினாங்க. அது வந்து வில்லன்களை பார்த்தா நமக்கு ஒரு எரிச்சல் தானே வரும். எப்படா இவன் சாவான், ஹீரோ எப்போ அடித்து கொல்லுவாங்கிற மாதிரியே நம்ம பார்ப்போம். பட் இந்த படத்தில் பிரகாஷ்ராஜ் வர்ற சீன்லாம் பயங்கரமாக கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க தியேட்டரில். அதுக்கப்புறம் பிரகாஷ்ராஜ் ஒரு ரவுண்டு வந்தார், இந்தியா லெவலில் ஒரு ரவுண்டு வந்தார் பிரகாஷ்ராஜ். அதுக்கு அந்த படம் வந்து ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்துச்சு.
இப்போ வரைக்கும் பிரகாஷ் ராஜா அவர்கள் வந்து மேடை ஏறினாங்கன்னா ஏதோ ஒரு படம் ப்ரொமோஷன் அது வந்தாங்கன்னா சார் அந்த டைலாக் சார் செல்லமே கொஞ்சம் சொல்லுங்கள் சார், ஹாய் செல்லம், ஆமாம் கீழே இருந்து வேற கேட்பாங்க சார்.
அவராக சொல்லிடுவார் செல்லம் அப்படின்ட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் அந்த படம் எவ்வளோ டைம் பார்த்துருக்கீங்க சார் அந்த டைமில்?
நம்மளாம் எந்த படத்தையுமே ஒரு தடவைக்கு மேலே பார்த்தது இல்லைங்க. ரசிகர் கிடையாது இல்லை நம்ம. ரசிகர் மனநிலையிலேருந்து நீங்கள் பார்க்கும்போது இருபது தடவை முப்பது கடை கூட பார்த்துடலாம். பட் நம்ம ரிவ்யூக்காக பார்க்குறோம் அவ்வளோதான். பட் அதை பார்க்கும்பொழுது நமக்கு அவ்வளோ இன்வால்விங்காக இருந்துச்சு படம். ரொம்ப பிகினிங் டு எண்டு வந்து அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும் படம். நீங்கள் எங்கேயுமே ஒரு தேக்கமே இருக்காது அந்த படத்தில். அப்படி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே அது ஏற்கனவே தெலுங்கில் பண்ணது தான். பட் இருந்தாலும் அதை அப்படியே நீங்கள் ரீப்ரொடியூஸ் பண்ணுறதுங்கிறது பெரிய சவால். இப்போ ஜெயம் ரவியோட அண்ணனை வந்து மோகன்ராஜா இருக்கார்ல, அவர் தான் பெஸ்ட்டு ரீமேக் டைரக்டர். அவர் அளவுக்கு வந்து ஒரு ரீமேக் படத்தை அழகாக கொடுத்துட முடியாது. அந்த இடத்துக்கு முன்னாடியே வந்த ஒரு தரணி இந்த ஒக்கடு படத்தை கொடுத்தது மூலம். ஸோ அதனால் என்ன இதன் மூலம் சொல்ல வர்ற நீதின்னா, அடுத்து குருவிங்கிற படத்தை கொடுக்குறாங்க. கில்லியில் அமைதியாக இருந்த விஜய் வந்து குருவிலையும் அதே மாதிரி இருந்திருந்தாருன்னு வைங்களேன், ஒரு பெஸ்ட்டு படமாக அது வந்திருக்கும். அதில் வந்து அவருடைய தலையீடு நிறையா இருந்ததெல்லாம் சொல்கிறாங்க. இந்த படத்தில் கில்லியை பொறுத்தளவுக்கு பரதன் டைலாக், பரதன் வந்து அழகிய தமிழ் மகன்னு ஒரு படம் பண்ணார் விஜய் வச்சு. இந்த படம் பெருசாக போகலை, பட் டயலாக் வந்து பிரமாதமாக எழுதுவார் அவர். அது வந்து கில்லியில் அவர் இருந்தார். பஞ்சு டைலாகெல்லாம் முதல்ல விஜய் பேசுனதே அந்த படத்தில் தான். அதுக்கப்புறம் தான் பேரரசு வந்து அவரை வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போனார், இந்த பஞ்செல்லாம் பேச வச்சு. பட் அந்த மாதிரி சில சில பெருமைகளுக்குரிய படமாக அது இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பாருங்களேன், ஒரு நார்மல் படம் புதுசாக வர்ற ஒரு படத்தை நீங்கள் ரிலீஸ் எத்தனை தியேட்டர் பண்ணுவீங்களோ அதை விட அதிகமாக பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
கிட்டத்தட்ட அறநூறு ஸ்க்ரீன் போட்டிருக்கிறதா சொல்கிறாங்க அந்த படத்துக்கு வேர்ல்டு வைடு. அது மிகப்பெரிய எண்ணிக்கைங்க. ஒரு இப்போ எப்போவோ வந்த ஒரு ஹிட்டான படத்தை இன்றைக்கி அறநூறு தியேட்டரில் ரிலீஸ் பண்ணுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது.
மக்கள்லாம் வைப் பண்ணிட்டு இருக்காங்க சார். ஏ பாட்டு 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 அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸில் ட்ரெயின் விட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதில் நீங்கள் த்ரிஷா பார்க்கணுமே, அவ்வளோ அழகாக இருப்பாங்க. த்ரிஷாவுக்கும் விஜய்க்கும் ஒரு நல்ல நட்பு உருவாங்கினது அந்த படத்தில் தான். அப்போ வந்து எங்கள் எங்கள்கிட்ட ஒரு முறை எஸ்எஸ்சி சொன்னார், நான் படப்பிடிப்புக்கு போனேன்னா விஜய்க்கு பக்கத்தில் என்ன சேர் ஏதாவது சேர் இருந்தால் நான் முதல்ல எடுக்க சொல்லிவிடுவேன். ஏன்னா யாராவது ஒருத்தர் ஹீரோயின் வந்து அங்கே உட்காந்து அவர்கிட்ட பேசுனாங்கன்னா டைவர்ட் ஆவார் அவர். ஏன்னா அந்த ஏஜ் இல்லையா.
ம் ம்
ஸோ இந்த வயசில் தான் ஒரு பையனை நம்ம வந்து காப்பாற்றி கரெக்டாக ஒரு ரூட்டில் கொண்டு போகணும். அப்போ பக்கத்தில் ஒரு சேர் இருந்ததுன்னா ஹீரோயின் வந்து உட்காருவாங்க, ஏதாவது பேசுவாங்க, அது தேவையில்லாத ஒரு வேலையாக மாறும். அதனால் நான் முதல்ல எடுக்க சொல்லுவேன் அப்படின்னாரு. ஆனால் கில்லியில் அது நடக்கலை, ஏன்னா அவர் வரவே இல்லை ஷூட்டிங்க்கு.
ம் ம்
அப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் பழக ஆரம்பித்தது அதெல்லாம் இருக்குது. அந்த நினைவுகள் எல்லாமே நிச்சயமாக அவங்களுக்கு இருக்கும். இன்றைக்கி இந்த கில்லி re release வந்து விஜயோட த்ரிஷா ரொம்ப கொண்டாடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு ஒரு இன்னோசன்ட்டு த்ரிஷா இருக்காங்கல்ல, இப்போ அவங்க அவங்கள்ட்ட வந்து ஒரு அவங்க அந்த அழகு இன்னும் மாறவே இல்லை. த்ரிஷாவுக்கு வயசு ஏறவே இல்லை, அப்படியே தான் இருக்காங்க. பட் இன்றைக்கி இருக்கிற அந்த முதிர்ச்சி, அந்த அறிவின் முதிர்ச்சி அல்லது முகத்தில் ஒரு லேசான ஒரு முதிர்ச்சி, அது எதுவுமே இல்லாமல் ரொம்ப இன்னோசண்ட்டான ஒரு த்ரிஷா அந்த படத்தில் இருப்பாங்க கில்லியில்.
அப்படியே காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட் மாதிரி நீட்டாக இருப்பாங்க
ஆ அப்படி இருப்பாங்க. அது அவங்களே பார்த்தா கூட ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க, நம்ம இப்படி இருந்திருக்கோமா அப்படின்னு.
சார். இப்போ கில்லி படத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் நாங்கள் எல்லாருமே அந்த சாங் போர்ஷனில் அந்த லைட் ஹவுஸ் அதெல்லாம் வந்து உண்மை நினச்சிட்டு இருந்தோம். பட் அது செட்டு அப்படின்றது இப்போல்லாம் ரிவீல் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் என்ன இருக்கா சார்? சீக்ரெட்டு மக்கள் இதெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க, பட் அது இல்லை, இது இப்படி அந்த மாதிரி எதனா இருக்கா?
ஏஎம் ரத்னத்தை வந்து நம்ம பெருசாக பாராட்டணும். ஏன்னா அந்த காலத்தில் வந்து மிகப்பெரிய தயாரிப்பாளர்களாக இருந்ததில் ஏஎம் ரத்னம் ஒருத்தர்.
ஒரு இயக்குனர்கிட்ட கதை கேட்குறதுலேருந்து அந்த இயக்குனருக்கு கேட்டதெல்லாம் செஞ்சு கொடுக்குற வரைக்கும் ஏஎம் ரத்னம் மாதிரி ஒரு தயாரிப்பாளர் இன்றைக்கி வரைக்கும் கிடையாது அப்படிம்பாங்க. ரொம்ப இப்போ ஒரு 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 அறிமுக இயக்குனர் வராருன்னு வைங்களேன், ஒரு தயாரிப்பாளரை பார்த்து கதை சொல்ல போகிறாருன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரி சொல்லுங்கள் அப்படின்ட்டு உட்காந்துருப்பாங்க. திடீர்னு ஒரு ஃபோன் வரும், சார் ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, காஃபி குடிச்சிட்டே பேசலாமா அப்படின்ட்டு ஒரு காஃபின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த கதை சொல்ல ஒருவர் வந்து பிரேக் அடித்து பிரேக் அடித்து கதையை சொல்லிகிட்டே இருப்பார். ஆனால் ஏஎம் ரத்னத்திட்ட போனீங்கன்னா என்ன பண்ணுவாருன்னா, கதை சொல்ல ரெடி ஆகிட்டிங்களா சார், முதல்ல அவங்களுக்கு தண்ணி வைங்கம்பார். அந்த இடத்துல ஒரு தண்ணி பாட்டில் வந்து நிற்கும். அப்புறம் வந்து ஆஃபீஸ் பாயை கூப்பிட்டு இவர்கிட்ட கேட்பார், எவ்வளோ நேரம் நீங்கள் கதை சொல்லுவீங்க? ரெண்டரை மணி நேரம். ஓகே தம்பி, ரெண்டரை மணி நேரம் யார் வந்தாலும் உட்கார சொல்லு, யார் வந்தாலும் கதவை தட்டாத அப்படின்னு சொல்லி வெளியில் கதவை லாக் பண்ண சொல்லிடுவார். அதுக்கப்புறம் இவர் ஃபோனை வந்து ஆஃப் பண்ணி வச்சுடுவார். அப்படி தான் கதை கேட்பார் ஏஎம் ரத்னம். இதுதான் வந்து ஒரு இயக்குனருக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதை. அந்த கதை வந்து சொதப்பலாக இருந்தாலும் அந்த ரெண்டரை மணி நேரம் உட்காந்து அவர் கேட்பார். அதே மாதிரி அந்த கதையில் இவ்வளோ செலவாகுது அவ்வளோ செலவாகுது, இதை குறைக்க முடியுமான்னு கேட்டாருன்னா, அதுக்கப்புறம் அது முடியாது சார்னு சொன்னாங்கன்னா அது எப்பாடுபட்டாவது ஷூட்டிங் ஸ்பாட்டில் கொண்டு வந்து கொடுத்துட்ற ஒரு ரகம் வந்து ஏஎம் ரத்னம். அதனால தான் இவ்வளோ பெரிய பிரம்மாண்டத்தோடு அந்த படத்தை கொடுக்க முடிஞ்சது. இப்போ இதுவே வந்து வேற ஒரு தயாரிப்பாளராக இருந்தாருன்னு வச்சிங்களேன், எதுக்குங்க இவ்வளோ பெரிய செட்டு, நம்ம அப்படியே லைட் ஹவுஸை மட்டும் போட்டுக்குங்க, மற்றதெல்லாம் அங்கே வச்சு மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. பட் இவர் அதை பற்றி கவலையே படாமல் அவ்வளோ பெரிய செட்டு போட்டு பண்ணியிருந்தார். ஸோ அதனால் இந்த நேரத்தில் இப்போ எப்படி தரணியை வந்து ஒரு பிரமாதமான டைரக்டர் நம்ம பாராட்டுறோமோ, அதையெல்லாம் தாண்டி ஏஎம் ரத்னத்தை நம்ம பாராட்டணும்.
கில்லி படத்தை பொறுத்த வரைக்கும் மெஜாரிட்டி சீன் வந்து சென்னையில் எடுத்தாங்க. இதை தவிர்த்து எந்தெந்த சீன்லாம் எந்தெந்த ஊரில் எடுத்தாங்க சார் கொஞ்சம் சொல்ல முடியும்?
இல்லை, மதுரையிலேயே எடுத்திருக்கிறாங்க. அந்த அந்த சீன் எல்லாமே மதுரையில் எடுக்கப்பட்டாங்க.
இந்த வாழைத்தோப்பில் ஓடி வந்து வெட்டுறது, ஆற்றுக்குள்ளே குதிக்கிறது, ஜிப்சி ஓட்டிட்டு வர்றது.
ஆமாம் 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 எல்லாமே அந்த பகுதிகளில் எடுத்து.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.